حي على الفلاح.
மேலான பெரியாலே சொல்லி, நோய் எவ்வளவு மருந்தெடுக்கிறா நோய் குணமாகுது இல்லை. ஏன் குணமாகுது இல்லை? அல்லாஹ்க்கு தெரியும், நோயை குணமாக்கிட்டா அவன் பாவி ஆயிருவான். நிறைய பேருக்கு ஆசை, வசதியானவனாக பணக்காரனாக அல்லாஹ் ஆக்குறான் இல்லையே, பணக்காரனா அல்லாஹ் தான் ஆக்கணும். எபுசுத்து ரிஸ்க் லிமன் யஷா. அல்லாஹ் சொல்ற ரிஸ்க் என் கையிலே, பணம் என் கையிலே, நான் தான் பங்கு வைக்கணும். கண்ணியம் என் கையிலே, நான் தான் பங்கு வைக்கணும். ஆட்சி என் கையிலே, நான் தான் பங்கு வைக்கணும். எல்லாம் அல்லாஹ்வுடைய கையிலே. ஒமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி ஆஹிதும் பினாசியதிஹா. முழு உலக மனித கோடிகளுடைய ஜின்கள, மனிதர்கள, மிருகங்கள, பறவைகள எல்லாத்திட அதாவது மூக்க நான் கயிறு இருக்கே, அல்லாஹ் சொல்றான் அது என் கையில எல்லாத்திடையும். பெரிய ஒரு நாய் போகுது, நாயை பார்த்தா பயமா இருக்கு. உடனே நாயை கட்டிருக்க சங்கிலியை பார்ப்போம், சங்கிலி இருக்கு, அப்பையும் பயம் போவாது. அந்த சங்கிலியை ஒருத்தன் பிடிச்சிருக்கிறானான்னு பார்ப்போம். ஒருத்தன் பிடிச்சிருக்கிறான், இப்ப பயம் இல்லை. நாயில சங்கிலி அவன் பிடிச்சிருக்கிறான். இல்லாஹு ஆகிதும் பினாசியத்திஹா. இந்த உலகத்தில் இருக்கிற அத்துணை மிருகங்களுடைய அந்த சங்கிலி அல்லாஹ்வுடைய கையிலே, அல்லாஹ் பிடிச்சிருக்கிறான். ஒவ்வொரு வீட்டு அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி நாயுடைய அந்தஸ்தும் கூடும். சின்ன வீட்டுல சின்ன நாயா இருக்கும், சாதாரண வீட்டுல சாதாரணமான நாய், பெரிய வீட்டுல பெரிய நாய், அப்படிதான் இருக்கு இல்லையா? அப்ப ஷைத்தான் யார்ட நாய்? அல்லாட நாய். அல்லாவோட போட்டி போட்டோம் இல்லையா? அப்ப ஷைத்தானோட நாம ஜெயிக்கணுமா? அவன தீங்க விட்டு பாதுகாப்பு தேடணுமா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடணும் இல்லையா? நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஒரு வீட்டுக்கு நாய் குறைக்குது சொல்றமே, உடனே நாங்க கொஞ்சம் நாயை பிடிங்களே, நாயை கட்டி வைங்களே, அந்த வீட்டுக்காரன் சொல்றோம். வீட்டுக்காரன் ஷைத்தான் அல்லாட நாய். அல்லாட சொல்ற, யா அல்லாஹ் இந்த ஷைத்தானை தீங்க விட்டு பாதுகாரு. அல்லாஹ் சொல்றான் மலாய்க்கமார்ட்ட, என் அடியான் இந்த ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறான், நீங்க பொறுப்பாருங்க. சகல விதமான ஷைத்தானை தீங்க விட்டு நீங்க அவரை பாதுகாக்கும். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். ஷைத்தானோட போர் செய்ய இயலாது, ஷைத்தானோட சண்டை பிடிக்க இயலாது. ஷைத்தான சண்டை பிடிக்க இயலுமா? லேசான ஆளாவே ஷைத்தான்லயும் இருக்கு. ஷைத்தான்லையும் ஷேகுல் ஹதீஸ், முஃப்தி, தாயி, ஆபித், ஏழை, பணக்காரன், எல்லா அந்தஸ்துலயும் ஷைத்தான்ல இருக்கிறாங்க. நம்ம எப்படியோ கெடுக்கிற ஷைத்தான் அப்படிதான் வருவான். நம்ம ஒரு தாயின்னு வைங்க, தாய் ஷைத்தான் தான் வருவான் நம்மள்ட்ட. நம்ம ஒரு ஆலிம்னு வைங்க, ஆலிம் ஷைத்தான், ஜாஹில் ஷைத்தான் வர மாட்டான், ஆலிம் ஷைத்தான் வருவான். நம்ம பணக்காரன்னு வைங்க, பணக்கார ஷைத்தான் தான் நம்மள்ட்ட வருவான். என்ன என்ன அந்தஸ்துல இருக்கிறோமோ அந்த அந்தஸ்துல தான் வருவான்.
நம்ம ஒரு கூலி வேலை செய்யறோமா? கூலி வேலை செய்யற சைத்தான் வருவான். வந்து என்ன சொல்லுவான்? நீ கூலி வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா அல்லாட பாதையில போகல, சொந்தமா தொழில் ஒன்று ஆரம்பி, ஓன் கடை பூட்டியாச்சு போயாச்சு, யார் இருக்கா கேட்க? இது என்ன கூலி வேலை செய்தான் வர்ற செய்யற செய்யற சைத்தான் வந்துட்டான். இவர் பாக்குறாரு, அதுவும் சரிதானே, கூலி வேலை செஞ்சு சரி வராது, சொந்தமா தொழில் ஆரம்பிச்சா சில்லா போயிலுமா, 3 சில்லா போயிலுமா, கடையை பூட்டேருமா, சொந்தமா தொழில் ஆரம்பிச்சான். இப்ப என்னாச்சு? செக்க கொடுத்து செக்கு இருவி. இப்ப இருந்த 3 நாளும் இல்ல, போன 3 நாளும் இல்ல, அஞ்சாமல்ல தொட்டி இருந்த ஒரு 2 3 இல்ல. இப்ப இதெல்லாம் வாழ்க்கையில நாங்க பாக்குறோம், ஒன்றும் இல்லை. ஆட்டோ வச்சிருக்க ஆள்கிட்ட ஆட்டோ சைத்தான் தான் வருவான். சொல்லுவான், என்ன சீதேவி ஆட்டோ ஓட்டி எத்தனை பேரு கஸ்துல கூட்டு போகலாம்? 3 பேரு தான், ஒரு வேன் ஒன்று வாங்களே, 15 பேர், ரெண்டாம் மஹல்லா போகலாம், பக்கத்து மஹல்லா போகலாம், ஜுமைராத்திரி போகலாம், சில்லா போகலாம். ஏன்னா இப்ப ஆட்டோ சைத்தானா வந்திருக்கிறான். இவரை டக்குடு சரிதானே, தீண்ட நலவுக்காகவே நீ ஆட்டோ விற்கிறேன், வாங்கிடா வேட. இப்ப வேனுக்கு பினான்ஸ் கட்டணும் போச்சா. இரவு பகலா ஓடுறாரு ஓடுறாரு ஓடுறாரு. சகோதரர்களே, லேசி இல்ல, எல்லாத்திலையும் எல்லாமாய் வரமாட்டான், அவனுக்கு தெரியும் யார் யார்ட்ட எப்படி போகணும். ஆக மேலான பெரியாலே சகோதரர்களே, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தை லேசி இல்லை. சகலவிதமான நோய்க்கும் சகலவிதமான உள்ளத்துடைய ஈமான பிரச்சனைக்கும் அது மருந்து. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த பயத்தாலே அந்த நபியுடைய நிலைமை எனக்கு உண்டாக கூடாதுன்னு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதுறேன். மேலான பெரியார்களே, அப்ப இந்த சஹாபிக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதுங்கன்றார். ஓதுறாரு ஓதுறாரு, மாஷா அல்லாஹ், மூளைக்கு வேலை கொடுக்கல. அடே ரசூலுல்லாஹ்ட்ட போனனே, நான் போயிட்டு கேட்டா மனசுக்கு ஒரு திருப்தியான அறிவுக்கு படுற ஒரு பதில சொல்லாம வீட்டுல பொஞ்சாதி மாப்பிள்ளை உட்கார்ந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா ஓதுனா சரி வருமா? யகீனை சீராக்காமல் இந்த உம்மத்து சீராகாது. யகீன்னா நம்பிக்கை, நம்பிக்கையை சீராக்கத்தான் நபிமார்கள் வந்தது. எல்லா நபிமார்களுக்கும் கொடுத்த கலிமா ஒன்றுதான், லா இலாஹ இல்லல்லாஹ். எந்த நபி வேற கலிமா கொண்டாடல. ஏன்னா யகீனை சீராக்குவதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் விட சிறந்த வார்த்தை இல்லை. ஏ லா இலாஹ இல்லல்லாஹ் முதல் வார்த்தை என்ன? முதல் சொல்லு லா. அப்படிதான் சொல்லிடுவோம் எல்லாம் லா. லாக்கு என்ன அர்த்தம்? சும்மா சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபுல்லா அர்த்தம் தெரியும், வணக்கத்துக்கும் அல்லாஹ் தெரியும் யாரும். லான்னா என்ன அர்த்தம்? முதல் சொல்லு, முதல் எழுத்து லா என்ன அர்த்தம் சொல்லுங்க? இல்ல. இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. இல்ல. அல்லாஹ் என்ன சொல்ல வைக்கிறான்? இல்லன்னு சொல்லி. எதை கொண்டும் எதுவும் இல்லை. நீ எதை கொண்டு பயப்படுகிறாயோ அதை கொண்டு ஒண்ணும் இல்லை.
குலூபிஹிமுர் ருஅப். அந்த காஃபிர்களுடைய உள்ளத்துல பயத்தை போடணுமா? அதை நாம் தான் போடணும். எங்களை பத்தி ஒரு பயத்தை காஃபிர் உள்ளத்திலே நம்ம பணம் போடாது, நம்ம அறிவு போடாது, நம்ம திட்டம் போடாது, நம்முடைய திறமைகள் போடாது, அல்லாஹ் தான் போடணும். அல்லாஹ் சொல்றான் லா இல்லன்னு சொல்லி. உள்ளத்துல உலகத்துல எதை கொண்டும் எதுவும் இல்லை இல்லல்லா. எல்லாம் யாரை கொண்டு சொல்லுங்க? அல்லாஹ்வை கொண்டு. யாரை கொண்டு? சத்தம் போதாதே. அல்லாஹ்வை கொண்டு. கூதலா இல்லை? யாரை கொண்டு? அல்லாஹ்வை கொண்டு. அவ முதலாவது என்ன? லா இல்ல இல்ல, அன்றும் இல்லை, இன்றும் இல்லை, இனி என்றும் இல்லை. சொல்ல ஒன்றுமே நடக்காது. யக்கீன சீராக்குங்க, உள்ளத்துல உறுதியை கொண்டு வாங்க. மேலான பெரியாலே சகோதரர்களே, அல்லாஹ் நபிமார்களுக்கு இதை படிச்சு கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அங்க நைல் நதி பின்னால வந்து அந்த ஃபிரௌனோட படை நடுவுல இருக்கிறாங்க. அந்த பனி இஸ்ராயல் சொன்னாங்க, நாங்க மாட்டிக்கிட்டோம். இப்ப நிறைய முஸ்லீம்கள் சொல்றாங்க இல்லையா, நாங்க மாட்டிக்கிட்டோம், இன்னா லமுத்ரகூன், நாங்க மாட்டிக்கிட்டோம். மேலான பெரியாலே சொல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? கல்லா லான்னு தான் சொன்னாங்க. இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அந்த நைல் நதி இருக்குதே அது அல்லாஹ்வோட மக்லூக், அத பின்னால வர்ற படை அல்லாஹ்வோட மக்லூக், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சா? அந்த அசாவால தண்ணிக்கு அடிக்க சொன்னா. அசாவால தண்ணிக்கு அடிச்சாங்க. 12 பாதைகள், 6 லட்சம் பேர் போறாங்க. சகோதரர்களே, 6 லட்சம் பேர் போறதுக்கு தண்ணிக்குள்ள ஒரு ரோட்டை செய்யறேன்டா எவ்வளவு நாள், எவ்வளவு நேரம், எவ்வளவு வருஷம் போகும்? இப்ப நம்ம யோசிப்போம், அல்லாஹ்க்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த கூட்டத்தை பாதுகாப்பு அடைவதற்கு அந்த தண்ணிய ரோட்டாக பாதையாக ஆக்குவதற்கு அல்லாஹ்க்கு எவ்வளவு நேரம் போச்சு சொல்லுங்களேன்? எவ்வளவு நேரம் போச்சு? ஒரு 2 மாசம். தண்ணிக்குள்ள பாலம் கட்டுறது லேசா? தண்ணிக்குள்ள கட்டேலுமா? கட்டுக்கோஸ்தர பாலம் எல்லாம் பாத்தீங்க தானே, டக்குனு கட்டிட்டாங்களா? தண்ணியை இதாக்கணும் இதாக்கணும், அதை அடைக்கணும், தோண்ட தோண்ட தண்ணி வரும், ஜெனரேட்டர் போட்டு மோட்டரை போட்டு தண்ணியை வீசணும், சிமந்திய மூட்டை மூட்டையா கொட்டணும். லேசில்ல ஒரு 6 லட்சம் பேர் போறதுக்கு தண்ணிக்குள்ள ரோட் செய்யறது. அல்லாஹ்க்கு எவ்வளவு நேரம் போச்சு அந்த தண்ணிக்குள்ள பாதை உண்டாக்கி ஃபிரௌனை விட்டு அவர்களை பாதுகாப்பு செய்வதற்கு. சகோதரர்களே, நம்மட பிரச்சனை இல்லாம அல்லாஹ்க்கு எவ்வளவு நேரம் போகும் சொல்லுங்களேன்? அப்ப அந்த நைல் நதியை விட நம்மட பிரச்சனை பெருசா?
ஹஜ்ரத் அது வந்து சின்ன பிரச்சனை இல்லையா, தண்ணிக்கு அடிச்சாரு பொலந்துச்சு அவ்வளவு. என்ன பிரச்சனை அப்படியா, என்ன வாப்பா எம்மண்டு நான் எல்லா பக்கத்தாலையும் மாட்டிருக்கேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணி என்ன அதை அடிச்சாரு அது இதாவிருச்சு, அது சின்ன விஷயம் இல்லையா ஹஜ்ரத். ஏன் பிரச்சனை அப்படியா கேளுங்க, உங்க தலை வெடிச்சிருமா. மேலான பெரியார்களே சகோதரர்களே, அல்லாஹ்க்கு அந்த தண்ணியில பாதை உண்டாக்கோ எவ்வளவு நேரம் போச்சுன்னு சொல்ல இயலாது. ஒரு செகண்டா இல்ல, அந்த செகண்டை பல கோடிகளாக பங்கு வைத்த அந்த கோடியில ஒரு துண்டா அதுவும் இல்லை, கூண்ணாக ஆகி போச்சு. அல்லாஹ் ஒரு பெரிய வேலை இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்புல போட போறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்புல போட போறாங்க. பெரிய பிரமாண்டமான ஏற்பாடு, பெரிய எத்தனையோ மாச ஏற்பாடு. அப்படிப்பட்ட ஒரு நெருப்பை இந்த உலகம் கண்டிருக்காது. நேத்து கணம் வச்சு கொண்டு வந்து விறகுல கொண்டாடுறான், கொண்டு போடுறான். ஏன புள்ளோட நோய் குணமாயினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போட அவர்களை பத்த வைக்க தயாரிக்கிற அந்த நெருப்புல நான் 2 விறகு கட்டு போடுவேன். பொம்பளை வைக்கிற நேத்து கடை பாத்தீங்களா ஒரு நபிக்கு வந்த நிலைமைய. நேத்து கடை வச்சு விறகு போடுறாங்க. ஏன பிள்ளைக்கு இந்த காரியம் சரியாயிருச்சுன்னா 10 கட்டு விறகு போடுவேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு. பொம்பளைகளுக்கு நீ நேத்து கடை வைக்க சொல்லியா கொடுக்கணும். மாஷா அல்லாஹ், ஹத்து மத்து இல்ல பாட்டுல. ஒரு பொம்பளை வந்தா யார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க இந்த யுத்தத்துல போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டா ஒரு தஃப் அடிச்சு பைத்து படிக்கலாம்னு நேத்து கடை வச்சேன். ரசூலுல்லாஹ் இப்படியுமா நேத்து கடை வைப்பான்? சரி அடி அடிக்கிறா படிக்கிறா அடிக்கிறா படிக்கிறா. வந்தாங்க ஹதரத் அபூபக்கர்லாம் அப்பயும் படிச்சா, ஹதரத் உஸ்மான் அப்பயும் படிச்சா, அல்லாஹ் அப்பயும் படிச்சா. பிறகு உமரெல்லாம் வந்தாங்க. வந்தது தான் தாமதம், பின்னால வச்சுக்கிட்டு அதுக்கு மேல உட்கார்ந்துக்கிட்டு ஒன்றுமே அதாவது செய்யாத தெரியாத மாதிரி இருந்தா. அது மாதிரி நேத்து கடை வைக்கிற பொம்பளைகளுக்கு அப்படிதான். யாழ்லா என்ன புள்ளோட நோய் குணமாயினா என்ன புள்ளோட ஒசத்துக்கு ரொட்டி சுட்டு கொடுப்பேன் நேத்து கடை வச்சாச்சு. அவன் 6 அடியில நிக்கிறான். இப்ப இருக்கிற மாவு விலைக்கு அவன் ஒசரத்துக்கு ரொட்டி சுட இயலுமா? அப்படி நேத்து கடை வைக்கிறது. பொம்பளைகளுக்கு நேத்து கடை வைக்கிறது எதுன்னு எப்படின்னு சொல்லி கொடுக்கும். பாத்திமா நாயுட பிள்ளைகளுக்கு நோய் நேத்து கடை வச்சாங்க என்ன, யாழ்லா என்ன பிள்ளைகளுக்கு நோய், அந்த நோய் குணமாயினா 3 நோம்பு பிடிப்பேன். 3 நோம்பு. மக்கால இருக்கும்போது ஒரு பொம்பளை வந்தா, ஹஜரத் அந்த 2 ரியாலுக்கு அந்த இதை வாங்கிட்டாங்களே, சரி நெல்லு வாங்கி கொடுத்தேன் மதீனால. ஜன்னத்துல் பக்கியில இருக்கிற புறாக்கு போட்டான். நான் சார் என்ன செய்றீங்க? நான் ஊர்ல இருக்கிற நேத்து கடை வச்சாங்களா, இந்த நோய் குணமாயினா ஜன்னத்துல் பக்கியில இருக்கிற புறாக்கு நெல்லு போடுவேன். என்ன சிலோன்ல இருக்கிற புறா திங்காதா? அது என்ன ரசூல்லாட பரம்பரையில வந்த புறாவா? பாருங்க நேத்து கட்டணும், இப்ப விசா எடுக்கணும், காசு கட்டணும், பிளைட்ல ஏறணும், உம்ராக்கு போகணும், பிறகு மதீனாக்கு போய் சேரணும், அல்ல ஜன்னத்துல் பக்கியை தேடி பிடிக்கணும், அங்க புறா இருக்கணும், அந்த புறா திண்டாதான் நேத்து கடை சரியா போகும்.
இப்படி எல்லாம் நேத்து கடை மாட்டிக்கிறது மாப்பிள்ளை மாப்பிள்ளை இருக்கிற அவர் தான் மாட்டிக்குவார். இப்ப அவர் தான் கொண்டு போகணும். அதனால தான் என்னென்ன நேத்துக்கடை லேசான நேத்துக்கடை நோம்பு, ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கிறது. மேலான பெரியாலே சகோதரர்களே, அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான வழியை காட்டி, லேசான வழியை காட்டி தந்திருக்காங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். எல்லா சந்தர்ப்பத்திலும். இப்ப இந்த சஹாபி மூளைக்கு வேலை கொடுக்கல, என்ன செய்யறார்? ஓதுறார். அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைக்கு முன்னால யகீன கொண்டு வந்துருங்க, உறுதியை கொண்டு வாங்க, அதுதான் நடக்கும். உலகத்துடைய சொல்பவர்கள் சொல்வதினால் எதுவும் நடக்காது. இவருடைய பேச்சால் உலகம் மாறி போகாது. அல்லாஹ் எழுதின ஏற்று அது மாற்றி அமைக்கப்படாது. அல்லாஹ்ட முடியுதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்புல போட போறாங்க, சகல ஏற்பாடு நடந்துச்சு. மேலான பெரியாலே சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்ப போட்டு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த நெருப்பை குளிராக்க, சாந்தமாக்க, அதாவது ஒரு அருமையான இடமாக ஆக்குவதற்கு அல்லாஹ்க்கு எவ்வளவு நேரம் போச்சு. சொல்லி அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்ப அணைக்கல, நெருப்பு பத்திச்சு, ஆனா சூடு இல்லை. ஏழுமா செய்ய ஏழுமா? இதெல்லாம் யாரோ எவரோ சொன்னதா? குர்ஆன்ல உள்ளதே சகோதரர்களே, குர்ஆன்ல உள்ளது. நெருப்பு பத்தது, சூடு இல்லை. நெருப்பு அணைக்கல அல்லாஹ், சூட்டை இல்லாம ஆக்கினா எப்படி முடியும்? அல்லாஹ்வால் முடியும். அவன் தான் நெருப்புக்கு சொந்தக்காரே, சூட்டுக்கு சொந்தக்காரே அல்லாஹ். இந்த காபீருடைய உள்ளத்துடைய சொந்தக்காரே அல்லாஹ், அரசருடைய உள்ளத்துல சொந்தக்காரே அல்லாஹ். முழு உலக வஸ்துக்குடைய நாடி நரம்பு அல்லாஹ்வுடைய கையிலே. அந்த அல்லாஹ்வை நாங்க நம்பி இருக்கிறோம், அந்த கலிமாவை சொல்லி இருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். படைச்ச ரப்பு தான் எல்லாம் செய்யறான். மேலான பெரியார்களே, 40 நாள் என்னாச்சு? அல்லாஹ் ரிமோட் கண்ட்ரோல் அமைக்கி விட்டான். நெருப்பு பத்திச்சு, சூடு இல்லை. நம்மளும் வீட்டுல அமுக்குறோம் இல்லையா? ஏதாவது பாத்துக்கிட்டு இருப்போம், பாங்கு போவோம், உடனே ரிமோட் எடுப்பாரு, மேல என்னமோ அமுக்குவாரு, காட்சி போவும் சத்தம் இல்லை, காட்சி போவும் சத்தம் இல்லை. ஏன் பாங்குக்கு மரியாதை கொடுக்கணும் இல்லையா? பாங்கு முடிஞ்ச போற திரும்ப அமுக்குவாரு, காட்சியும் போவும் சத்தமும் போவும், எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கு. அதே மாதிரி அல்லாஹ் அமுக்கிட்டா நெருப்பு பத்து சூடு இல்லை, நெருப்பு பத்தது சூடு இல்லை. மேலான பெரியாலே சகோதரர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முழு நபிமாருடைய சரித்திரத்துல பாருங்க. இதுதான் அல்லாஹ் படிச்சுதான். என்ன படிச்சுதானா? லா, நெருப்புக்கு எந்த சக்தியும் இல்லை, தண்ணிக்கு எந்த சக்தியும் இல்லை, உலகத்துல எதுக்கும் எந்த சக்தியும் இல்லை. பாருங்க, நம்ம சாப்பிடுறோம் சாதாரணமான சோறு, அதாவது அரிசி வெந்து இல்லை, எல்லாமே வெந்திருக்கு, மேலால மட்டும் கொஞ்சம் வெள்ளையா இருக்கு, அதுக்கு நறுக்கரிசின்றது. சாப்பிட்டார், வைத்த வலி. என்ன வைத்த வலி வைத்தால போகுது. என்ன சொல்றாரு? இன்னைக்கு சாப்பிட்டேன், சோறு வெந்து இல்லை.
100க்கு 100 வேவல்ல, 100க்கு 75 இல்ல, 100க்கு 90 வேந்து 10% வெந்து இல்லை. அதை சாப்பிட்டு நம்ம வயிறு வலிக்குதே, வயிற்றால போகுதே. கோழி நம்ம வீட்டுல அரிசியா திங்குதே, அதுக்கு எப்பயாவது வயிற்றால போகுதா? கோழி எப்பயாவது ஆக்கிற சோறு தின்றுருக்கா? அரிசியாவே திங்குதே. அந்த வயிற்றை படைத்தது அல்லாஹ் இல்லையா? கோழியை அரிசியை திங்க வச்சா நம்மளுக்கு திங்க முடியல. மேலான பெரியாலே சோழி அல்லாஹ்வோட ஆட்சி. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்துல பார்வையுடையவர்கள். உலகத்துல பார்வையுடையவர்கள் யாரு? ரசூலுல்லாஹ் மாத்திரம்தான். உலகத்துல ஒரு மனிதன் கண் இல்லாம பிறக்கிறாரு, தப்பு இல்லை, என்ன செய்ய, அல்லாஹ்வோட நாட்டம், கண் இல்லை, யாரும் சொல்ல மாட்டாங்க பெரிய நஷ்டவாளி இப்படி பிறந்துட்டாரே, கண்ணில்லாம பிறந்துட்டாரு, இது பிரச்சனை இல்லை. எது தருமா பிரச்சனை? கண்ணு உள்ளவன் வழி சொல்லும் பொழுது, கண்ணுள்ளவன் புத்தி சொல்லும் பொழுது, நான் நினைச்சமாய் தான் போவேன் போறானே, இதுதான் தப்பு. இந்த ரோட்ல போவாதே, சவதிகள் இருக்கு, குழி இருக்கு, போக முடியும், நான் போவேன், நீ யாரு? இதுதான் தப்பு. கண் இல்லாம பிறந்தது தப்பு இல்லை, கண்ணுள்ளவன் சொல்றதை கேட்காம நடக்கிறானே அதுதான் தப்பு. இந்த உலகத்தில் அத்துணை பேரும் குருடர்கள், அத்துணை பேரும் பார்வையற்றவர்கள். இந்த உலகத்தில் பார்வையுடையவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான்.